வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் இன்னைக்கு ஆறு மணிலேருந்து ஆரம்பிச்சிரும். நாம் அதை போட போகிறோம். அதற்கு முன்பு இந்த கருத்து கணிப்புகளை பற்றி ஒரு பார்வை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து சுதந்திர இந்தியாவில் வந்து கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு குறிப்பாக எல்லாரும் மனசுலையும் பட்டுன்னு பதியணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் அரசாங்கம் வந்து ஓட்டு கேட்குறாங்க. எல்லாருமே வாஜ்பாய் அரசாங்கம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் வந்து வாஜ்பாய் அரசாங்கம் வந்து நூற்றி முப்பத்தெட்டு, காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தஞ்சு வந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வெறும் பத்து தான் அதிகம். இப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது, வாஜ்பாய் வந்து போறார். இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. கருத்து கணிப்பு ஓரளவுக்கு ஸ்லிப்பான இடம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எல்லா கருத்து கணிப்புக்குமே பிஜேபி முந்நூறு இடங்கள் போடணும், காங்கிரஸ் வந்து எல்லாருமே காங்கிரஸ் வந்து நூறு இடம், நூற்றி இருபத்தோரு இடம், நூற்றி எழுபத்தஞ்சு இடம், நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி ஒரு இடம், அதுக்கப்புறம் எண்பது அப்படிலாம் போட்டாங்க. ஆனால் கருத்து கணிப்பு முடிவுகளின்படியே கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி முந்நூற்றி ரெண்டு சீட்டு வந்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கருத்து கணிப்பு சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த கருத்து கணிப்பில் எல்லா கருத்து கணிப்புகளும் பிஜேபி நூறு இடம் வரும் அப்படின்னாங்க. திரிணாமுல் காங்கிரஸுக்கு டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முடிவை பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து எழுபத்தஞ்சு இடம் தான் வந்தாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சது. அதுக்கப்புறம் சமீபத்தில் நடந்த ஐந்து மாநில தேர்தல் எல்லாரும் சொன்னது கண்டிப்பாக மத்திய பிரதேசத்தில் ஆட்சி மாற்றங்க, ராஜஸ்தானில் சொல்ல முடியாதுங்க, சத்தீஸ்கரில் பூபேஷ் சிங் பாதல் தாங்க, இமாச்சல பிரதேசத்தில் பிஜேபினாங்க. ஆனால் எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுத்து இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் பிஜேபி, மத்திய பிரதேசத்தில் மறுபடியும் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இப்படி கருத்து கணிப்புகள் மாறிட்டு இருக்கும்போது பெரும்பாலும் இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை விட பிந்தைய கருத்து கணிப்புகள் அது வந்து ஓரளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு எண்ணப்படுது. நம்மளே சொன்னோம், ரெண்டாயிரத்தி நாலு எல்லாரும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல கூட பிஜேபி ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க. ஆனால் என்னன்னா ஒரு எட்டு சீட்ல தான் பிஜேபி தோக்குது. அதனால ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்திருக்குது. என்னன்னா தேர்தலுக்கு முடிச்சுட்டு வெளியில வராங்கல்ல, அவங்கள வந்து நீங்கள் அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்பாங்க. விருப்பம் இல்லைன்னா போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்க. அப்படி எடுக்கும்போது மக்களுடைய மனநிலை ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முத முதல்ல தமிழ்நாட்டில் வந்து அன்னைக்கு வந்து தூர்தர்ஷன் அவங்க வந்து கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அன்னைக்கு முத முதல்ல ஒரு தனியார் நிறுவனம் நடத்தினாங்க. அதில் நானும் இருந்தேங்கிற முறையில் அந்த கருத்து கணிப்பு தமிழ்நாடு முழுக்க போன அனுபவம் எனக்கு இருக்குங்கிற முறையில் நாங்கள் வந்து முந்தைய கருத்து கணிப்பு பண்ணோம், பிந்தைய கருத்து கணிப்பு பண்ணல, முந்தைய கருத்து கணிப்பு. ஆனால் அப்போ வந்து ஓரளவுக்கு சரியாக தான் இருந்தது அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். அதனால் இந்த கருத்து கணிப்புகளை பல கட்டமாக நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியும், மக்களுடைய எண்ணங்கள் அப்படின்னு ஒருத்தருக்கு ஃபேவராக இல்லை இன்னொருத்தருக்கு ரொம்ப, அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து ரெண்டு தொகுதியில் நிற்கும் போது கண்டிப்பாக ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஜெயலலிதாவை தேர்தலையே நிற்க வந்து சதி பண்ணுறாங்கிற எண்ணம் வரும்போது ஒட்டுமொத்த மக்களும் வந்தது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அரசியலில் எப்பப்பெல்லாம் வாக்குப்பதிவு அதிகமாகுதோ அப்போ ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கம் தொடரும். எப்பப்பெல்லாம் வாக்கு சதவீதம் கம்மியாகுதோ அப்போ எதிர்கட்சி வரும். பத்து தேர்தல் நடந்திருக்குது, அதில் கிட்டத்தட்ட ஏழு தேர்தலில் இதான் முடிவு. அப்போ பெரும்பான்மையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் நீங்கள் சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் பர்சன்டேஜ் அதிகமாகுது, அப்போ மம்தா பானர்ஜிக்கு ஃபேவர். ஆனால் யூபி கிபி மற்ற எல்லா மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு கம்மியாகுது. அப்போ ஒன்று தெரியுது, பிஜேபிக்கான முடிவுரை எழுதப்படுது ஒன்று. ஆனால் டெல்லியில் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு ஓரளவுக்கு ஏறுது, அப்போ கெஜ்ரிவாலுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்பெல்லாம் சொல்கிறோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கருத்து கணிப்புகள் ஆயிரம் சொன்னாலுங்க இந்த அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எல்லாத்த வச்சு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் தான். மோடி அரசாங்கம் மக்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணி ஒருவேளை இந்தியா கூட்டணியே இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேர்தல் வந்து கண்டிப்பாக மோடி எலெக்ஷனாக தான் இருந்திருக்கும். ஆனால் இங்கே என்ன சிக்கலாச்சுன்னா தொடர்ந்து நம்ம எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி தான். நீங்களே பாருங்களேன், இப்போ மக்கள்கிட்ட வந்து மோடி அவர்கள் பேசிய பேச்சு என்னங்க ரொம்ப ஃபூலிஷாக பேசுகிறாரு அப்படின்னு பிஜேபிக்காரங்களே மோகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கும். இன்னொன்று, தோக்கக்கூடியவங்க தான் முஸ்லீம்ங்கிறாரு அதுங்கிறாரு, இந்த பிரார்த்தனை வரைக்கும் அவர் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இது வந்து சரி வராது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான். இல்லைன்னா அதானியெல்லாம் அவர் வம்புக்கு இழுக்க மாட்டார், அதானிட்ட பணம் போகுது அப்படின்னு சொல்கிறத விட தோல்வி பயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று, ஒருமித்த குரலில் இந்தியா கூட்டணி இருக்க எல்லா கட்சிகளும், ஏன்னா காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் பண்ணல கிண்ணங்கிறாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பண்ணால் எப்பயோ இந்தியா கூட்டணி ஊற்றி மூடி இருக்கும். ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த தடவை. இன்னொன்று, க இதில் இந்த தேர்தலில் முக்கிய விஷயமே தேர்தல் அறிக்கை. இன்னொன்று, பிஜேபியை வழி கொண்டு வந்தது எது? ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ராகுல் சொன்னதோட விளைவாக மோடி அவர்கள் என்ன பண்ணார், இல்லை இல்லை முஸ்லீம்களுக்கான பட்ஜெட்டுன்னு தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு அதையே மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக ஏகப்பட்டது பேசி கடைசியாக நான் கடவுள் இந்த பரமாத்மா இதெல்லாம் தேவையே இல்லை, அவர் பேசியிருக்க வேணாம் தேவையில்லாமல். அதாவது நீங்கள் வார்த்தை வந்து தப்பாக விட்டுட்டீங்கன்னா தேர்தல் அரசியலில் அது ரொம்ப பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு மோடி வந்து அடுத்து வந்து மோடி வந்தால் இதை பண்ணுவாருங்கிறதுக்கு அவங்கள்ட்ட திட்டம் இல்லை. சிம்பிளான விஷயம் தான். நம்ம மோடி வந்தால் இதுதான் பண்ணுவாருங்கிறதுக்காக திட்டம் இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணி மாற்றம் வேணுங்கிறாங்க. சரி, பத்து வருஷம் ஒரு ஆட்சியை பார்த்தோம், இவங்க ஆட்சி கொடுப்போங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட வரும். தேர்தல் கருத்து கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் ஓரளவுக்கு நம்பலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.